Ayyanar Thunai சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப கார்த்திகாவுக்கு வேற ஒருத்தவங்களோட கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனா கார்த்திகாவோட மாமா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேர சோழ பாண்டியனோட பெரியப்பா சும்மா இல்லாம வழக்கம் போல இவங்களை மட்டம் தட்டுறேன் அப்படிங்கிற பேர்ல பாண்டியன் கண்ணு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா நாங்க எப்படி சூப்பரா கல்யாணத்தை நடத்தணும் பாத்தியா அப்படின்னு பெருமை பீத்துறது மட்டும் இல்லாம பாண்டியனை கூப்பிட்டு கேவலப்படுத்துறாரு. இதனால பாண்டியனுக்கு கோபம் வந்துருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அவரை தனியா கூப்பிட்டு இந்த கல்யாணம் எப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாப்ல இல்லையா. கார்த்திகா நைட்டு வீட்டை விட்டு ஓடி வந்ததும் அதுக்கப்புறம் நாங்க தான் பெருந்தன்மையா அனுப்பி வச்சோம் அப்படிங்கிறதையும் அவங்க பெரியப்பா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. இதை வந்து அந்த டீ கடைக்காரரு நல்லாவே கேட்டுறாரு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும், ஊரு ஃபுல்லா இந்த விஷயம் பரவிடும். இங்க கார்த்திகா என்னடானா சேரனை பார்த்து சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு இங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ சொல்லிட்டு பேசிட்டு போகும்பொழுது அங்க பிரச்சனை பெருசாகி இப்ப கார்த்திகாவும் மறுபடியும் சேரனை பார்க்கறதுக்காக வந்து இங்க பிரச்சனை பெருசாகி இப்பதான் கல்யாணம் நடந்துச்சு. அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சண்டை நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கார்த்திகாவை இங்கேயே விட்டுட்டு மாப்பிள்ளை வீடு தனியா போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். போன கடைசி எபிசோட்லயே அதற்கான சாத்திய கூறெல்லாம் உருவாக்கி வச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுதுன்னு.